அவர் சொன்ன சில மாதங்களே அது நடந்தது. உண்மையிலேயே எனக்கு ஒரு உண்மையிலேயே அது ஆச்சரியமாக தான் இருக்குது.
சாமியை பார்த்ததுலேருந்து ஒரு பாசிட்டிவாக எனர்ஜியாக இருக்குது எனக்கு. இதுக்கு முன்னாடி
இது உண்மையிலேயே ஒரு மிராக்கள் தானே என்னை பொறுத்த வரைக்கும். அவரோட தியானத்திலே அவர் தியானத்தினால் கிடைத்த ஒரு மிராக்கலாக நினைக்கிறேன்.
அவர் சொன்னபடி இப்போ ஆப்ரேஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சு வெளியே வந்துட்டேன்.
தவத்தால் கிடைத்த ஒரு அற்புதம் தான் நினைக்கிறேன். இந்த விஷயமா சார்ட்டு தான் பேசி ஒரு வாட்டி நான் அழுதேன் சொல்லி, இந்த மாதிரி என் பையன் ட்ரீட்மெண்ட்டுக்கு வராமல் இருக்கேன் சார் சொல்லி அழுதேன்.
அதுலேயே எனக்கு வந்து ஒரு மாதிரி பாதி ஃப்ரீடம் ஆயிடுச்சு,
ஸோ அது அப்படியே கொஞ்சம் சில வருஷங்கள் போயிடுச்சு. அவன் வரவே இல்லை ட்ரீட்மெண்ட்டுக்கு. நான் அதை அவனே ஹாஸ்பிட்டல் போகலாமான்னு சொல்லி நல்லபடியாக எல்லாம் முடிச்சு இப்போ வீட்டுக்கு நல்லபடியாக நாங்கள் சுகமாக வந்து சேர்ந்துட்டோம்.
ஃப்ரீ ஆயிடுச்சு மனசு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு மாதிரி பாசிட்டிவாகவும் இருக்குது, கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்கும் மனசு.
என் பையனுக்கு சில உடல் கோளாறு இருந்தது சார். அவன் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தான். அனைவருக்கும் வணக்கங்க. சாமியோட பழக்கம் எனக்கு கொஞ்சம் கிடச்சிது. அவருடைய நல்ல மனதே ரொம்ப இருக்க மனசு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அவரால் சில உதவிகள் எனக்கு கிடச்சிது. அதனால் ரொம்ப நான் சந்தோஷம், மன மன மகிழ்ச்சியாக அடைகிறேன். இந்த உதவி இன்னும் நிறைய பேருக்கு கிடைக்கணும்னு சொல்லி நான் எல்லா இறைவனை வேண்டிக்கிறேன். நாங்களாம் கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஃபேமிலி தான். எங்களுக்கு சாமியுடைய ப சமீபத்தில் பழக்கம் கிடச்சிது. ஆனால் அவருடைய கொடையுள்ள வந்து எனக்கு ரொம்ப சாக்காவே இருந்துச்சு. ஏன்னா அவருக்கு அந்தளவுக்கு பரந்த கொடையுள்ள இருக்குது. அந்த இன்னும் அவர் மூலயமா இன்னும் நிறைய பேர் பயனடையணும்னு சொல்லி நான் எல்லா இறைவனும் பிரார்த்திக்கிறேன். இன்னும் அவர் நிறைய கொடுத்து கொரோனா கூடிய மக்கள் அவரால் பயனடையணும். அது என்னுடைய விருப்பம். அது கடவுள் ஆசீர்வாதம் அடைகிறேன்.
உங்கள் பேர், எங்கே இருக்கீங்க சொல்லுங்கள்.
நாங்கள் சென்னை முகப்பேரில் இருக்காங்க. ஜாகிர் ஹுசேன் என் பேர். அவர் சமய பாகுபாடு இல்லாமல், எந்த மத வேறுபாடு இல்லாமல் அனைவரும் சமம்னு சொல்லிட்டு ஒரு நல்ல தாய் உள்ள கொடையிலோட்டோட பழகினது ரொம்ப என் மனசை கவர்ந்தது. என் பையனுக்கு சில உடல் கோளாறு இருந்தது சார். அவன் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தான். ஸோ அது அப்படியே கொஞ்சம் சில வருஷங்கள் போயிடுச்சு. அவன் வரவே இல்லை ட்ரீட்மெண்ட்டுக்கு. நான் அதை விஷயமா சார்ட்டு தான் பேசி ஒரு வாட்டி நான் அழுதேன் சொல்லி, இந்த மாதிரி என் பையன் ட்ரீட்மெண்ட்டுக்கு வராமல் இருக்கேன் சார் சொல்லி அழுதேன். அப்போ அவர் சொன்னார், நான் விரைவில் தியானம் பண்ணுறேன், உங்கள் பையன் மனசு மாறும், நிச்சயமாக வருவான் ஹாஸ்பிட்டலுக்கு, அவன் நீங்கள் சொன்னபடி கேட்பான்னு சொன்னார். அவர் சொன்ன சில மாதங்களே அது நடந்தது. உண்மையிலேயே எனக்கு ஒரு உண்மையிலேயே அது ஆச்சரியமாக தான் இருக்குது. அவர் சொன்னபடி அவன் வந்து அவனே ஹாஸ்பிட்டல் போகலாமான்னு சொல்லி நல்லபடியாக எல்லாம் முடிச்சு இப்போ வீட்டுக்கு நல்லபடியாக நாங்கள் சுகமாக வந்து சேர்ந்துட்டோம். இது உண்மையிலேயே ஒரு மிராக்கள் தானே என்னை பொறுத்த வரைக்கும். அவரோட தியானத்திலே அவர் தியானத்தினால் கிடைத்த ஒரு மிராக்கலாக நினைக்கிறேன். தவமா தவத்தால் கிடைத்த ஒரு அற்புதம் தான் நினைக்கிறேன்.
என் பேர் அனீஷ். சாமியை பார்த்ததுலேருந்து ஒரு பாசிட்டிவாக எனர்ஜியாக இருக்குது எனக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி ஒரு மன உளைச்சல் இருந்தேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு மாதிரி பாசிட்டிவாகவும் இருக்குது, கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்குது மனசு. திடீர்னு வந்தாங்க, திடீர்னு வந்து கட்டளையிட்டேன், இங்கே தான் வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தார். அதுலேருந்து இப்போ ஒரு மாதிரி ஃப்ரீ ஆயிடுச்சு மனசு.
அவருடைய அட்வைஸ் கேட்டு ரொம்ப நல்லா இருக்கு.
அவருடைய அட்வைஸ் கேட்டு அட்வைஸ் பண்ணார், நல்லா நல்ல இது எடுத்து சொன்னார், அவ்வளோதான். அதுலேயே எனக்கு வந்து ஒரு மாதிரி பாதி ஃப்ரீடம் ஆயிடுச்சு மனசு. இன்னும் வருவேன்னு சொல்லியிருக்காரு, ஃப்யூச்சரில் நீ வந்துடுவேன்னு சொல்லியிருக்காங்க. அவர் சொன்னபடி இப்போ ஆப்ரேஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சு வெளியே வந்துட்டேன் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. வந்துடுவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, அவரும் சொல்லியிருக்காங்க.